டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
He is brilliant. ஆனா அடிக்கடி ரொம்ப டயர்ட் ஆயிடுறான்.
லயன் டேட் சிரப் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு. தினமும் ரெண்டு ஸ்பூன்.
உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். யாத்திரை டாட் காம்.
Chidambara ரகசியம்ன்றது அந்த சிதம்பரநாதருடைய மூலஸ்தானத்துக்குள்ள தான் இருக்கு அப்படின்னு தானே எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க.
ஒவ்வொரு பூஜைக்கும் நமக்கு ஒரு அஞ்சு செகண்ட் இது மாதிரி காட்டுவாங்க. அதுதான் ரகசியம். சிதம்பர ரகசியம்ங்கிறது அதை தான் சொல்லுவாங்க. ஆனா அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும், உணரணும்னா, ஆகாயங்கிறது நம்ம உடம்புல எதை குறிக்கும்னா ஆன்மாவை குறிக்கும், இல்லையா மனசை குறிக்கும். இதுக்கு உண்டான நிறம் கருப்பு, இருட்டு. இந்த இருளை உணர்றது தான் ரகசியம். அப்போ ஆன்மாவும் நம்ம மனசும் நேரடியா அந்த இடத்துல சம்மந்தப்பட்டிருக்கு. இதுதான் சிதம்பரத்துல இருக்க ரகசியம். உடம்புல இருக்க காந்த ஆற்றலும் பிரபஞ்சத்திலிருந்து வரக்கூடிய காந்த ஆற்றலும் பிரபஞ்சத்திலிருந்து கிடைக்கக்கூடிய மின் ஆற்றலும் ஒன்னா இணைக்கிற இடம் தில்லை நடராஜர் பெருமான். அவருக்கு பாதம் இருக்கிற இடம். ஒரு நாளைக்கு இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு தடவை நம்ம சுவாசிப்போம். எழுபத்தி ரெண்டாயிரம் நரம்புகள் இருக்கு. நடராஜர் மேல இருக்க பொற்கூரை இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு தங்க ஓடுகள் பதிச்சிருக்கும். அந்த ஓடுகளை இணைக்கிறது எழுபத்தி ரெண்டாயிரம் ஆணி. தேவாரம் பாடல் பெற்ற ஓலைச்சுவடிகள் chidambaram தில்லை நடராஜர் கோயில தான் கிடைக்க ஆரம்பிச்சது. அதை இந்த வெளி உலகத்தை கொண்டு வந்தது யாருன்னா நம்பி ஆண்டார் நம்பி. மூணு பேருடைய உத்தரவு இல்லாம எங்களால் இந்த ஓலைச்சுவடியை கொடுக்க முடியாதுன்னு அங்க சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்த மூணு பேருடைய உத்தரவுக்காக என்ன பண்றாருன்னா ராஜராஜ சோழன் வந்து மூணு பேருடைய திருவுருவ சிலையை கொண்டு வர்றாரு. தென்னாடுடைய சிவனை போற்றின்னு. அப்போ சிவபெருமான் முத நமக்கு தானே சொந்தம், தென்னாட்டுக்கு தானே சொந்தம். இதுக்கான ஆதாரம் நம்ம கிட்ட தான் இருக்குல்ல மேடம். மாணிக்க வாசகர் சொல்ல சிவபெருமான் நேர்ல வந்து கையால ஓலைச்சுவடியில நம்மளுடைய முடியோட ஒரு புள்ளிய ஆயிரம் கூறா வெட்டுனா அதுல இருக்க ஒரு புள்ளியில நடராஜருடைய வடிவம் தெரியும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. புதுக்கோட்டை மாவட்டத்துல ஆத்மநாத சுவாமி அந்த கோயில்ல மாணிக்க வாசகர்னு ஒரு தனி சன்னதி இருக்கும். மேல வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரம்.
IBC Bakthi நேயர்களுக்கு இனிமையான நேரத்து வணக்கங்கள். இன்று நம்மோடு ஜோதிடர் மணிராஜ் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரிடம் நிறைய விஷயங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம் மேடம்.
Chidambara ரகசியம்ன்றது அந்த சிதம்பரநாதருடைய மூலஸ்தானத்துக்குள்ள தான் இருக்கு அப்படின்னு தானே எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க.
அதுதான் மேடம். chidambaram அப்படிங்கிற பெயர் வந்து காலப்போக்கில் வந்தது. முத தில்லை, தில்லை வனம் அப்படிங்கிறது அந்த ஊருடைய பெயர். சிதம்பர ரகசியங்கிறது அஞ்சு விதமான வார்த்தை. அறிவி அறிவியல், கணிதவியல், பொறியியல், மருத்துவியல், புவியியல். இது அஞ்சும் சேர்ந்ததா ரகசியம். இதுல chidambaram தில்லை நடராஜர் கோயில் நடராஜர் இருக்காருன்னா அவருக்கு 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 பக்கத்துல பாத்தீங்கன்னா வில்வம், வில்வ இலையை வந்து தங்கத்தால பதுக்கி வச்சிருப்பாங்க. அதாவது தொங்க விட்டுருப்பாங்க மாலையா. அதை வந்து ஒவ்வொரு பூஜைக்கும் நமக்கு ஒரு அஞ்சு செகண்ட் இது மாதிரி காட்டுவாங்க. அதுதான் ரகசியம். சிதம்பர ரகசியம்ங்கிறது அதை தான் சொல்லுவாங்க. ஆனா அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும், உணரணும்னா, அந்த வில்வம், வில்வத்தால் ஆன தங்க மாலையை நம்ம பார்க்கணும். அதுக்கு தீபம் காட்டும் போது அந்த ஒளி அந்த தங்கத்துல பட்டு நமக்கு மின்னும். அதுதான் ரகசியம்னு சொல்றோம். ஆனா அதோடைய உண்மையான தத்துவம் என்னன்னா, இந்த ஒளிக்கு பின்னாடி இருக்க இருட்டை பார்க்கணும்.
இப்ப நம்ம கண்ண மூடுனா நமக்கு என்ன தெரியும்னா, இருட்டா தான் தெரியும். அது நம்ம அ
ஆமா. அந்த வில்வம் கூட ஒரு இருட்டுல எங்கோ எ- எந்த இடத்துல இருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு தெரியாம அந்த இடத்துல ஒரே ஒரு தடவை எனக்கு அந்த பாக்குற பாக்கியம் வந்து சிதம்பரத்துல அந்த ரகசியம் பாக்குற பாக்கியம் கிடைச்சது.
இருட்டு. அது தெரியாது. அத பார்க்கிறதே பெரிய புண்ணியம். அந்த புண்ணியம் வந்து கண்களுக்கு.
இப்ப நீங்க சொல்லும் போது எனக்கு ஞாபகம் வருது. கிட்டத்தட்ட ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி, இல்ல ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடின்னு வச்சுக்கோங்களேன், நான் பார்த்தேன். இப்போ எனக்கு அது அப்படியே கண் காட்சியில ஞாபகம் இருக்கு. அந்த வில்வ இலை மட்டும் தான் தெரியும், வேற எதுவும் தெரியாது. அந்த வில்வ இலை எங்க மாட்டி இருக்கு, எங்க இருந்து வருது தெரி முடிவும் தெரியாம ஒரு மாதிரி அந்த பார்த்த கணமும் வந்து இப்ப நினைக்கும் போது ஒரு மாதிரி கூஸ் பம்ப்ஸ் வருது.
ஆரம்பமும் தெரியாது, முடிவும் தெரியாது.
அப்படி ஒரு ஒரு உணர்வு அந்த இடத்துல.
இப்ப நிலா வரலனாலும், நட்சத்திரம் இல்லனாலும் இருட்டு மட்டும் தானே இருக்கு.
இருட்டு இருக்கும்.
அதுதான் நம்மளுடைய ஆன்மா. ஆகாயங்கிறது நம்ம உடம்புல எத குறிக்கும்னா, ஆன்மாவ குறிக்கும். இல்லையா மனச குறிக்கும். இதுக்கு உண்டான நிறம் கருப்பு, இருட்டு. இந்த இருள உணர்றது தான் ரகசியம். அப்போ ஆன்மாவும், நம்ம மனசும் நேரடியா அந்த இடத்துல சம்மந்தப்பட்டிருக்கு. இதுதான் சிதம்பரத்துல இருக்க ரகசியம். இது மனித உடலுடைய அமைப்பு தான் chidambaram தில்லை நடராஜர் கோயில். இந்த ரகசியத்தை நாம முழுசா உணரணும்னா, அத சுத்தி இருக்க பத்து விதமான தீர்த்தம். இத பார்க்கணும். அதாவது பஞ்சபூதங்களுடைய சக்தி அந்த இடத்துல இருக்கு மேடம். நிலமும் இருக்கு, நீரு, காற்று, ஆகாயம், நெருப்பு. இது அஞ்சும் சேர்ந்து அஞ்சாவதா இருக்க நெருப்பு, அஞ்சாவதா நெருப்புன்னு வைங்களேன். அந்த நெருப்பு அ தீபம் காட்டும் போது தான் ஆகாயத்துடைய தத்துவத்தை நம்மளால உணர முடியும். நாலு விதமான அமைப்பு: நிலம், நீர், காற்று, நெருப்பு. இதை நாளையும் தாண்டினாதான் ஆகாயத்தை உணர முடியுங்கிற அமைப்பு தான் சி சிதம்பரம் நடராஜர் கோயில்ல ரகசியமா இருக்கு. அது என்ன ரகசியம் அப்படின்னா, பத்து விதமான தீர்த்த நீர், மருந்து, மருத்துவியல். அந்த சிதம்பரம் நடராஜர் கோயில் அந்த இடத்துல பிரபஞ்ச பிரபஞ்சத்திலிருந்து வரக்கூடிய காஸ்மிக் ரேஸ், அந்த அதிர்வலைகள் அதிகமா விழுகுது. அதாவது மின் ஆற்றலும் விழுது, காந்த ஆற்றலும் விழுகுது. இதுதான் நம்ம உடம்புல பிரபஞ்சம் நமக்கு கொடுக்குற சக்தி. உடம்புல இருக்க காந்த ஆற்றலும், பிரபஞ்சத்திலிருந்து வரக்கூடிய காந்த ஆற்றலும், பிரபஞ்சத்திலிருந்து கிடைக்கக்கூடிய மின் ஆற்றலும் ஒன்னா இணைக்கிற இடம் தில்லை நடராஜர் பெருமான். அவருக்கு கால் கால் அவருடைய பாதம் இருக்கிற இடம். ஒரு நாளைக்கு இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு தடவை நம்ம சுவாசிப்போம். எழுபத்தி ரெண்டாயிரம் நரம்புகள் இருக்கு. நடராஜர் மேல இருக்க பொற்கூரை இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு தங்க ஓடுகள் பதிச்சிருக்கும். அந்த ஓடுகளை இணைக்கிறது எழுபத்தி ரெண்டாயிரம் ஆணி. இப்போ இந்த சிதம்பரம் அப்படிங்கிற ஒரு விஷயம், நான் மொத மொத அந்த ஊருக்கு போனேன் மேடம். அன்னையிலிருந்து இந்த சிதம்பரம் ரகசியம்னா என்ன அப்படின்னு ஒரு தேடல் வந்து தேடுறதுக்கான ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை எனக்கு கிடைச்சது. அது நான் பாட்டு எதோ எனக்கு அப்ப எதுவுமே தெரியாது மேடம். ஆனா அப்படின்னா என்னவா இருக்கும் என்னவா இருக்கும்னு எனக்கு தெரிஞ்ச எல்லார்ட்டையும் கேட்குறேன். கோயில்ல ஐயர்கிட்ட, தீட்சிதர்கிட்ட அவங்க எல்லார்ட்டையும் பேசுறேன். கோயில்ல சி- அடியாரா இருப்பாங்கல்ல, அவங்க கிட்ட கேட்குறேன். வெளியில உட்காந்துருப்பாங்கல்ல, சாப்பாடு ஏதாவது கேட்ப உட்காந்துருப்பாங்க மேடம், அவங்க கிட்ட எல்லாம் உட்காந்து கேட்டிருக்கேன் அப்படின்னா என்ன அப்படின்னு.
ஆனா, அவங்க எல்லாருமே சொல்றது சிதம்பர ரகசியம்ங்கிறது எதுவுமே இல்ல. நம்மளுடைய மனசு, நம்மள உணர்றது தான் அந்த ரகசியம் அப்படின்னு. இத உணர்ந்தவர் மாணிக்கவாசகர். இப்போ நடராஜர் ரெண்டாம் நூற்றாண்டுல இங்க வந்தாரு. நடராஜர் வர்றதுக்கு முன்னாடியே ஆதிமூலவர் லிங்கம் சுயம்புவா உருவாச்சு. அந்த லிங்கம் எப்போ உருவானதோ, அந்த லிங்கத்துக்கு நிகரா இன்னொரு லிங்கம் அமைஞ்சிருக்கு. மதிய நந்தீஸ்வரர். அதுவும் சிதம்பரத்துல தான் இருக்கு. அந்த லிங்கமும் இங்க இங்க எப்போ உருவானதுன்னு யாருக்கும் தெரியல. அந்த ம மதிய நந்தீஸ்வரர் அப்படி என்ன மேடம்?
மதியல் அ நந்தி எங்க இருக்கு அது? சிதம்பரத்துல எங்க இருக்கு?
சிதம்பரத்துல இருந்து புலிமேடு, இப்ப நான் சொன்னேன் இல்லையா?
ம்.
புலிமேடு சுடுகாடுக்கு முன்னாடி ஒரு சிவன் கோயிலும், அதுக்கு முன்னாடி ஒரு தீர்த்தம் இருக்கும்னு சொன்னேன் பார்த்தீங்களா? அதுதான் மதிய நந்தீஸ்வரர். மதிய நந்தீஸ்வரர் யாருன்னா, புலிக்கால் சித்தருடைய அப்பா. வியாக்கிர வியாக்கிரபாதர் சொல்லுவோம் இல்லைங்களா? அவருடைய அப்பா. அவரு அந்த லிங்கத்த பூ வழிபட்டிருக்காரு. பூஜித்து வழிபட்டிருக்காரு. அவருடைய ஞான ஞான திருஷ்டியில தெரிஞ்சிருக்கு. அவருக்கு ஒரு பையன் பொறக்கணும். அந்த பையன் சிவ சிவனுடைய பக்தியில ரொம்ப பெரிய அளவுல ஈடுபாடா இருப்பாரு அப்படின்னு தெரிய வந்திருக்கு. அவருடைய பையன பொறந்ததுக்கு அப்புறம் சித தில்லை வனத்துல இருக்க ஆதிமூலவர் லிங்கத்த போய் பார்க்க சொல்றாரு. யாரு? அ மதிய நந்தீஸ்வரங்கிற புலிக்கால் சித்தருடைய அப்பா. இவரு அங்க போய் பார்க்கிறாரு. அந்த ஆதி மூல லிங்கத்த அவரும் வழிபடுறாரு. இப்போ சிதம்பரத்துல ரகசியம்னு ஒண்ணு இருக்குன்னா, நடராஜர் பக்கத்துல இருக்க வில்வத்த பார்த்து, அடுத்து நேரா ஆதி மூலவர்ங்கிற அமைப்பு அந்த சன்னதிக்கு வரணும். அங்க வந்து அவர பார்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காரணும். முடிஞ்சா ஒரு ஒரு கிலோ வில்வம் வாங்கி அந்த அந்த லிங்க ஆதி மூலவருக்கு குடுத்து அர்ச்சனை பண்ணுங்க.
ம்.
ஒரு கிலோ அதிகமா வாங்குங்க, தப்பு இல்ல. ஏன்னா அதுல இருக்க ஒரு வில்வம் அந்த ஒட்டுமொத்த வம்ச வர்க்கத்தோட சரித்திரத்த தலையெழுத்தையே மாத்தி போடும். சரிங்களா?
ம்.
அப்போ இந்த அமைப்ப வந்து அந்த ஆதி மூலவரால குடுக்க முடியும். ஏன்னா, அவர் நம்மகிட்ட நீ அடுத்து எத தேடி போணும்? வாழ்க்கை என்ன? உன்னுடைய பிறவி பலன் என்ன? இந்த ஆன்மா எதுக்காக இந்த உடலை எடுத்தது? அப்படிங்கிறதுக்கான காரணத்தையும் பதிலையும் அவர் குடுப்பார். யாருன்னா ஆதிமூலநாதர். chidambaram ragasiyam, மாணிக்கவாசகர் பர்ணசாலை, மதியநந்தீஸ்வரர், இங்க இருக்க ஆதிமூலவர். chidambaram தில்லை நடராஜர் கோயிலுங்கிறது நம்ம உடலுடைய அமைப்பு. நடராஜர் இருக்கிறது அ நம்மளுடைய இதய பகுதி அப்படின்னு சொல்லுவோம். இதெல்லாம் தாண்டி <clears throat> சிதம்பரத்துல நம்ம அந் அந்த இடத்துக்கு அ chidambara ragasiyam அப்படிங்கிறதுல ஒரு பயங்கரமான விஷயம் அங்க இருக்க ஓலைச்சுவடிகள். தேவாரம் பாடல் பெற்ற ஓலைச்சுவடிகள் சிதம்பரம் தில்லை நடராஜர் கோயில்ல தான் கிடைக்க ஆரம்பிச்சது.
ம். ஆமா.
அத அத இந்த வெளி உலகத்துக்கு கொண்டு வந்தது யாருன்னா, நம்பி ஆண்டார் நம்பி. நம்ம பொன்னியின் செல்வன் ராஜராஜ சோழன் இந்த படத்துல கூட அவர் பேர் இருக்கும். அப்போ ராஜராஜ சோழன் காலத்துல அ நம்பி ஆண்டார் நம்பி அவர் மூலியமா அவரு பொல்லா பிள்ளையாருங்கிற சிதம்பரத்துல திரு திருநாரையூர், அது ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் தூரம் வரும் மேடம். அந்த ஊர்ல அவரு விநாயகரை வழிபட்டிருக்காரு. விநாயகர் இவருக்கு காட்சி கொடுத்திருக்காரு. இந்த அகில உலகத்திலேயே சுயம்புவா உருவான ஒரே ஒரு விநாயகர் பொல்லா பிள்ளையார். அந்த அந்த விநாயகர் அந்த அந்த சிலை உருவாகி எத்தனை ஆயிரம் வருஷம்னு கணக்கு தெரியல. அங்க நமக்கு கிடைச்ச ஓலைச்சுவடி ஏடு பாட்டுல இருந்து ஏழாம் நூற்றாண்டுன்னு சொல்றாங்களே தவிர, அதுக்கு முன்னாடியே உருவாயிருக்காமா.
அப்போ அந்த பொல்லாப்பிள்ளையார் மூலியமா நம்பியாண்டார் நம்பிக்கு இந்த ரகசியங்கள் தெரிய வந்திருக்கு. இது ராஜராஜ சோழனுக்கு தெரியப்படுத்தி, ராஜராஜ சோழன் chidambaram நடராஜர் கோயில வந்து இங்க இருக்க தேவாரம் ஓலைச்சுவடியை எடுத்திருக்காரு. எப்படின்னா, அ அதுக்கு ஒரு கதை இருக்கு மேடம். என்னன்னா, அ நால்வர் அப்பர், சுந்தரர், திருஞான சம்பந்தர், மாணிக்க வாசகர். இதுல இந்த மூணு பேரும் சேர்ந்தது தேவாரம் பாடல். மாணிக்க வாசகரை தவிர்த்து இருக்க மூணு பேர். இவங்க மூணு பேருடைய அ அ மூணு பேருடைய உத்தரவு இல்லாம எங்களால இந்த ஓலைச்சுவடியை கொடுக்க முடியாதுன்னு அங்க சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்த மூணு பேருடைய உத்தரவுக்காக என்ன பண்றாருன்னா, ராஜராஜ சோழன் வந்து மூணு பேருடைய திருவுருவ சிலையை கொண்டு வர்றாரு. கொண்டு வந்து அவரை காமிச்சு அதுக்கப்புறம் உத்தரவு பெற்று ஓலைச்சுவடி வாங்கி தான் உலக இந்த உலகம் பூரா இருக்க தேவாரம் பாடல் பாடல் உள்ள ஓலைச்சுவடி இந்த அகில உலகத்துக்கே தெரிய வந்ததுக்கு இதுதான் காரணம். யாரு? ராஜராஜ சோழன். அந்த தேவாரம் பாடல் ஓலைச்சுவடி இருக்கு இல்லைங்களா? அந்த ஓலைச்சுவடி மூலியமா நம்ம நாட்டுல மொத்தம் இருநூத்தி எழுவத்தி நாலு சிவன் ஸ்தலங்கள் இந்த பாடல் பெற்ற ஓலைச்சுவடியில இருக்கு. அதுல இருநூறு இருநூத்தி பதினாறு ஓலைச்சுவடிக்கு மேல நம்ம தமிழ்நாட்டுல தான் ஓலைச்சுவடிகள் சார்ந்து இருக்கிற கோயில்கள் நம்ம தமிழ்நாட்டுல இருக்கு. இப்போ நம்ம சொல்லுவோம் தென்னாடுடைய சிவனே போற்றின்னு. அப்போ சிவபெருமான் முத நமக்கு தானே சொந்தம், நம்ம த தென்னாட்டுக்கு தானே சொந்தம். இதுக்கான ஆதாரம் நம்மகிட்ட தான் இருக்குல்ல மேடம். மாணிக்க வாசகர் சொல்ல சிவபெருமான் நேர்ல வந்து கையால ஓலைச்சுவடியில திருவாசகம் சிவபுராணத்தை எழுதினாரு. அதை எழுதி முடிச்சு கடைசியா ஆஹ் அவரே கையெழு கையெழுத்தும் போட்டிருக்காரு. மாணிக்க வாசகர் சொல்ல அழகிய திரு சிற்றம்பலம் உடையான் அப்படின்னு கையொப்பமும் இருக்கு. இது இப்ப இருக்குல்ல மேடம், இந்த ஓலைச்சுவடி நிஜ உண்மையிலேயே இருக்கு.
நீங்க பார்த்தீங்களா அந்த ஓலைச்சுவடி?
பார்த்தேன் மேடம்.
ம்.
நான் பார்த்துட்டு என்னோட அது அது இப்போ வந்து பூட்டி வச்சிருக்காங்க.
அந்த கையெழுத்து பார்த்தீங்களா? ம்.
நான் என்னோட இன்ஸ்டாகிராம் இதை பேஜ்ல போடும்போது அதுல இருக்கவங்க நான் அந்த ஓலைச்சுவடி எழுதின எழுத்தையே பார்த்துருக்கேன்னு நிறைய பேர் பேசி சொன்னாங்க மேடம். முன்னொரு காலத்துல அதை பார்க்க விட்டுருக்காங்க. இப்போ அதை ரொம்ப லேமினேஷன்லாம் பண்ணி ரொம்ப பத்திரப்படுத்தி வச்சிருக்காங்க. ஆஹ் புதுச்சேரியில இருக்க அம்பலத்தடியார் மடத்துல இருக்க ஓலைச்சுவடியை சிவராத்திரிக்கு மட்டும் எடுத்து வச்சு பூஜை பண்ணுவாங்களாமா. ஆனா அந்த எழுத்தை இது வரைக்கும் நம்ம பார்க்கல. இப்போ நம்ம தமிழ்நாட்டோடைய பெருமை இந்த ஓலைச்சுவடியை மட்டும் நம்ம ஆராய்ச்சி பண்ணாலே உலகத்தையே தெரியப்படுத்தலாம்ல மேடம். இதில் விட ஒரு பெரிய ரகசியம் என்னன்னா, திருக்குறள் உலக பொதுமறை இல்லைங்களா? உலகமே ஏத்துக்குச்சு. ஆனா ஆயிரத்தி முந்நூத்தி முப்பது குறள்ல நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரத்துல முதல் செய்யுள் கடவுள் வாழ்த்துன்னு ஒதுக்கி இருக்காருல்ல. அப்ப அவர் கடவுள்னு எதை சொல்றாரு? திருக்குறள்ல எந்த இடத்துலையுமே குறிப்பிட்ட தெய்வத்தை சொன்னது குறி சொன்னது கிடையாது, மனிதர்களை சொன்ன கிடையாது, அரசர்களை சொன்ன கிடையாது, எந்த ஒரு தனிப்பட்ட விஷயத்தையும் குறிப்பிட்டு சொல்லலை. அதனாலதான் அது உலகத்துக்கே பொதுமறையா இருக்கு. இந்த அகில உலகமே அதை ஏத்துக்கிட்டது. ஆனா அந்த திருக்குறள்ல முதல் முத ஒரு முத முத பிரிச்சு வச்சது கடவுள் வாழ்த்து. கடவுளுங்கிற வார்த்தை அவர் எதை குறிக்கிறாரு அப்படின்னா, முதல் செய்யுள் பாருங்க, அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றிய உலகு. அகரம் ஆ என்னும் அகர ஒளியை ஆதியாய் ஆதியாய் கண்ட கடவுள் அப்படி. அதாவது மேடம், அகங்க ஆ- ஆதியில முதல் முத இந்த உலகத்துல உருவான மனிதர்கள், முதல் முதல்ல உருவான மதிர் மனிதர்கள் கடவுளை பார்த்திருக்காங்க அப்படிங்கிறதான் அகரம். அகரம், உகரம், மகரம். இதை தாண்டி இன்னொன்று லகரம். இந்த அமைப்பெல்லாம் இருக்கு, கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஓம்கார மந்திரம் அது மூலியமா வரும் ஓ ஓம் அப்படின்னு. இப்போ திருக்குறள் இதுக்கு பதில் இருக்குல்ல மேடம். ஆ ஆதினா மொத மொத இந்த உலகம் உருவான உலகத்துல முதல் முதல்ல உருவான மனிதர்கள் பார்த்தவங்க இல்ல வாழ்ந்தவங்க தான் கடவுள் அப்படின்னு அறிவியல் பூர்வமா நிரூபிக்கப்படலை. ஆனா உலகமே ஏத்துக்கிட்டு திருக்குறள் இதுக்கு பதில் இருக்கு. அப்போ கடவுள் இருக்காருங்கிறதுக்கு நம்ம தமிழ்நாடை விட வேற ஆதாரம் என்ன மேடம் இருக்கு? இதை ஏன் வந்துட்டு வெளியே தெரியப்படுத்தல தெரியல. ஆனா சித்தர்கள், ரிஷிகள், இப்போ chidambaram natarajar கோயில் இருக்கு. அதே நடராஜர் கோயில் தான் திருமூலருடைய ஜீவசமாதியும் இருக்கு. ஆனா இப்போ அது அங்க இல்ல அப்படின்னு திருவாடுதுறைன்னு வேற இடம்னு சொல்றாங்க. ஆனா நான் விசாரிச்சபடி பார்க்கும்போது நடராஜர் அப்படிங்கிறவரு ஆட்டம், அதாவது அணு அணுக்களுக்கு சொந்தமானவர். அணுக்களை வந்துட்டு பிரிச்சு பார்த்திருக்காரு. அணுவின் அணுவினை ஆயிரம் கூறிட்ட அப்படின்னா நம்மளுடைய முடியோட ஒரு புள்ளிய ஆயிரம் கூறா வெட்டுனா அதுல இருக்க ஒரு புள்ளியில நடராஜருடைய வடிவம் தெரியும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அப்போ இது இங்கிலீஷ்ல ஆட்டம், எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான், இந்த மூணு அமைப்பு இருக்கு.
ம்.
இ- இ- இந்த மூணும் சேர்ந்தது தான் ஒரு அணு.
அணு.
இதை தான் நடராஜருடைய வடிவம். இதோடைய நடனம் தான் நம்மளுடைய உ- உடம்புல இருக்க இதயத்துடைய துடிப்பு அப்படின்னு சொல்றோம். இப்போ இந்த அமைப்பை இ- இந்த இந்த பாடலை பாடினது திருமூலர். ஆனா அவருடைய ஜீவசமாதி அங்கதான் இருக்குன்னு சொல்லிட்டு நான் நிறைய இடத்துல தேடி ஸ்- பார்த்திருக்கேன் மேடம். சொல்றாங்க, கோயில விசாரிச்சா அது இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா அணு அப்படிங்கிற ஒரு விஷயத்த, இந்த அணுவை பத்தி உலகத்துக்கு சொன்னது திருமூலர் தான் மொத.
ஆமா. முதல் முதல்ல திருமூலர் தான்.
ஆ அது நடராஜரை தான் குறிக்கும். அப்ப அவரோட ஜீவசமாதி அங்க இருக்கலாம்ல மேடம்? ஆனா இதுக்கான பதில் முழுசா கோயில்ல சொல்ல மாட்றாங்க. இது ஒரு டவுட் இருக்கு.
குறிப்பா வந்துட்டு இந்த மாணிக்க வாசகரோட அந்த கதையில வந்து நிறைய நட்சத்திரங்களை தொடர்பு படுத்தி நம்ம பேசியிருக்கோம். மக நட்சத்திரம், ஆயிலைய நட்சத்திரம், மூல நட்சத்திரம்.
ஆயில நட்ச- மூல நட்சத்திரம்.
இப்படி இந்த மூன்று வகையான நட்சத்திரம் இந்த மாதிரி பேசும் இருக்கும்போது மாணிக்க வாசகர் வந்து நட்சத்திரங்கள் தொடர்பிலே ஏதாவது விஷயங்கள், இப்ப நமக்கு மாணிக்க வாசகருடைய அதாவது திருவாதவூரனுடைய அஹ், எழுத்துக்கள் அப்படின் போது திருவாசகம் தான் அவர் எழுதியிருக்கார் அப்படிங்கிறது வரைக்கும் தான் தெரியும். அவருக்கு அதை தா சார்ந்து அல்ல அதையும் கடந்த அறிவியல் அல்ல ஜோதிட அறிவியல் அல்லது நட்சத்திரம் சார்ந்த சில விஷயங்கள் ஏதாவது இருந்ததா கேள்விப்பட்டீங்களா, பாத்தீங்களா ஏதாவது கோவில்ல?
கண்டிப்பா இருக்கு மேடம். நான் பார்த்துருக்கேன். ஆ புதுக்கோட்டையில புதுக்கோட்டை மாவட்டத்துல ஆத்மநாத சுவாமி அந்த கோயில்ல மாணிக்கவாசகர்னு ஒரு தனி சன்னதி இருக்கும்.
ம்.
அந்த சன்ன சன்ன அந்த சன்னதியில மேல வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரம் நட்சத்திரத்துடைய வடிவத்த செதுக்கி வச்சிருக்காங்க. அந்த கோயில் கட்டுனது மாணிக்கவாசக பெருமான் தான். அவருடைய சன்னதிக்கு மேல இருபத்தி எட்டு நட்சத்திரங்கள் இருக்கு. அதுல இருபத்தி ஏழு நட்சத்திரங்கிறது நம்ம மனித மனித இனத்துக்கு.
ம்.
இருபத்தி எட்டாவதா ஒரு நட்சத்திரம் அபிஜித் நட்ச நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவோம். அது தெய்வ தெய்வத்துக்கு சார்ந்த ஒரு நட்சத்திரம். அதனால தான் இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை அ மனித வாழ்க்கையில உள்ள ஜோதிடத்துக்கு அமைக்கப்பட்டிருக்காங்க. இந்த நட்சத்திரம் உண்மை அப்படிங்கிறது மாணிக்கவாசகர் பெருமான் அவர் கையால அவர் இந்த கோயில் கட்டும்போதே செதுக்கி வச்சிருக்காங்க. இத நம்ம இன்னமும் போனாலும் பார்க்கலாம்.
அதாவது அந்த நடி நட்சத்திரத்தோட வடிவங்கள் எப்படி இருக்கு?
நட்சத்திரத்துடைய வடிவத்த செதுக்கி வச்சிருக்காங்க. இப்போ நம்மளால அத பார்க்க முடியும். அவரு இந்த ஜாதக ஜோதிடம் சார்ந்து எத்தனையோ விஷயங்கள இந்த நட்சத்திரத்த சார்ந்து தான் செயல் செயல்படுத்தி இருக்காரு. அதனால தான் நம்ம கோயிலுக்கு போம்போது கூட, அர்ச்சனை பண்ணும்போது நட்சத்திரத்த தான் சொல்லுவோம் மொத.
ஆமா.
பேர சொல்லனா கூட பரவால்ல. நட்சத்திரத்த சொல்லுவோம். அப்போ இந்த உலகத்துல எது உண்மையான உண்மைன்னா, நட்சத்திரங்கள் மட்டும் தான்.
இப்போ நம்ம த- இவருடைய நடராஜர் கோவிலுக்குள்ள ஆஹ் மூல அதாவது திருமூலருடைய ஜீவசமாதி இருக்கு இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா? அஹ் ஏன் உங்களுக்கு அப்படி ஒரு எண்ணம் வந்துச்சு, இங்கதான் வந்து ஜீவசமாதி இருக்கணும் அப்படின்னு சொல்லி தோணிட்டே இருக்கு?
ஏன்னா இல்ல. இ இங்க தான் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஏன்னா திருமூலர் மட்டும் தான் மேடம் அணுக்கள பத்தின பாட்டும், ஆராய்ச்சியும் அ பாடல குடுத்திருக்காரு.
ஆமா,
நடராஜருடைய வடிவமும் chidambaram thillai natarajar கோயில்ல தான் இருக்கு. நடராஜர் அப்படிங்கிற ஒருத்தர் இரண்டாம் நூற்றாண்டுல உருவாகி இந்த இடத்துக்கு வந்து எங்க வந்தாரு? நேரா chidambaram தில்லைக்கு தான் வந்தாரு. அப்போ இந்த இடத்துல இருக்கலாம் இல்லையா? இல்ல இந்த இடத்துல அ திருமூலர் எங்க ஜீவாஸ் ஜீவசமாதி அடைஞ்சிருக்காருங்கிற குறிப்பாவது இருக்கலாம் இல்லையா? இப்படி ஒரு பதில் இருக்கு மேடம். இப்படி ஒரு கேள்வி இருக்கு. அது இதுவரைக்கும் பதில் கிடைக்கல. கண்டிப்பா கிடைக்கும். கிடைச்சா ஸ் அவருடைய அருள்.
ஆனா திருமூலருடைய ஜீவசமாதி இருக்குன்னு ஒரு இடத்த சொல்றாங்க இல்லையா? அங்க ஜீவசமாதி இல்ல அப்படின்னு நீங்க ஃபீல் பண்றீங்களா?
அங் அ இல்ல. திருமூலருடைய ஜீவசமாதி இருக்க இடம் இப்ப சொல்றது திருவாடுதுறைன்னு சொல்றாங்க. ஆனா அந்த இடத்துல அவர் தவம் செஞ்சதா தான் நான் விசாரிச்சபடி, நான் என்னுடைய ஆராய்ச்சிப்படியும் பதில் கிடைச்சிருக்கே தவிர, chidambaram த்துல தான் இவரு ஜீவசமாதி அடைஞ்சிருக்கணுங்கிற பதிலையும் நெறைய பேர் சொல்றாங்க. ஆனா எது உண்மைன்னு தெரியல. கண்டிப்பா அவர் மூலியமா நமக்கு பதில் கிடைச்சா, இந்த உலகத்துக்கு தெரியப்படுத்துவோம்.
சில தேடல்களுக்கான பதில் அப்படிங்கிறது வந்து நமக்கு பிரபஞ்சத்தில இருந்தே கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தேடல், அதாவது திருமூலரனுடைய ஜீவசமாதி எங்க இருக்கு அப்படின்ற உங்களுடைய பலருடைய தேடலுக்கான பதிலும் வந்து மிக விரைவிலேயே கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு.
கண்டிப்பா கிடைக்கணும்.
நிச்சயமா கிடைக்கும். அஹ் நம்ம இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் ஒரு நன்றியை சொல்லிக்கலாம். நன்றி.
நன்றி, நன்றி, நன்றி மேடம். வணக்கம்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
He is brilliant. ஆனா அடிக்கடி ரொம்ப டயர்ட் ஆயிடுறான்.
லயன் டேட் சிரப் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு. தினமும் ரெண்டு ஸ்பூன்.
உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். யாத்திரை டாட் காம்.